கிராம தேவதா குல தேவதா பரிபூரண ஆசியுடன் உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன் அனைவருக்கும் என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள் இந்த முறை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு ஆவணி மாத ராசி பலன்கள் ஆவணி மாதம் என்றாலே மிக சிறப்பான ஒரு வாரம் ஒரு சிறப்பு ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இந்த ஒரு மாத காலம் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது மேஷத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது மேஷம் பரியந்தம் மீனம் ராசி வரையில் எப்படி இருக்குது மேஷத்தில் கிரகங்கள் இல்லை ரிஷபத்தில் சந்திரன் பார்க்கக்கூடிய நேரத்தில் அதே போல் அடுத்ததாக மிதுனத்தில் சுக்ரன் குரு அடுத்ததாக கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கேது அதே போல் கண்ணியில் செவ்வாய் ராகு சனி கும்பத்தில் இருக்க மற்றதில் கிரகங்கள் கிடையாது சனி வக்கரகதியில் இருக்குது இப்போ இந்த சூரியன் வந்து ஆடி மாதத்தில் இருக்கும்போது தட்சிணாயண புண்ணிய காலம் ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பம் அடுத்ததாக சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த இல்லத்திற்கு வந்திருக்கிறார் சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான் ஸோ அந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்கார் இப்போ இதை வச்சு இந்த ஜாதகம் எப்படி இருக்கும் ஜாதக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு விஷயமாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வாழ்க்கையில் ஓயாத அலையோட்டம் மன நிம்மதி காணாமல் தத்தணிக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு திருப்பு முனையாக மாற்றுமா கடந்த மாதங்களில் நம்பிக்கை குறைந்தவர்களுக்கு பணி மணி அதாவது வந்து பணியில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காதல் குடும்பம் திருமணம் விரக்தி கண்டவர்களுக்கு இப்போது புதிய வெளிச்சத்தை காண நேரம் வந்துவிட்டதா அப்படின்னு நம்ம கேட்கலாம் அடுத்ததாக ஆவணி மாதம் வெறும் கேலண்டரில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அல்ல கடவுள் உங்களுக்கு எழுதும் புதிய அத்தியாயம் அப்படின்னு கூட சொல்லலாம் அடுத்ததாக வேலை குடும்பம் காதல் திருமணம் வியாபாரம் சொத்து வழக்குகள் அனைத்திலும் என்ன நமக்கு காத்து கொண்டிருக்கிறது கடவுள் அருள் கர்மத்தின் தாக்கம் கிரகங்களின் விளைவு அனைத்தையும் நுணுக்கமாக கூறும் இந்த மாத ராசி பலன் உங்கள் ராசி உங்களுடைய உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்கள் நிறைந்தது அப்படிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் என்னென்னலாம் நமக்கு சொல்ல போகிறது இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி வெளிநாட்டில் வாழ இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி எப்படியெல்லாம் இருக்குது வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் என்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க எப்படி இருக்கும் நமக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு ராசி பலன்லையும் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு எந்த தெய்வ வழிபாடு ஆவணி மாதத்தில் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பன்னிரெண்டு ராசி பலன்களை பார் துலாம் ராசி நேயர்களை உங்களுக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும் ஆவணி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது அதிரடி நேர முடிவுகள் அப்படின்னு சொல்லலாம் உங்கள் பக்கம் எல்லாமே இருக்குது துணிந்தால் வெற்றி நிச்சயம் நீங்கள் துணியில் அப்படின்னு சொன்னால் தோல்வி எல்லாத்தையுமே ஒரு கண் ஒரு கை என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சி வெற்றியோட தன்னம்பிக்கையோட வில் பவரோட வைராக்கியத்தோட நீங்கள் செய்யணும் இப்படிலாம் செஞ்சிங்கன்னா உங்கள் ராசிக்கு நல்லாயிருக்கும் மன சோர்ந்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஃபினிஷ்டு மன சோர்வே வரக்கூடாது வராத அளவிற்கு ஒரு வில் பவரோட உங்களோட விஷயத்தை பண்ணுங்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கான பொதுவான சில விஷயம் தொலைநோக்கிய பயணம் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு உங்களுடைய வேலை வாய்ப்பு நிரந்தரம் பெறும் முயற்சிக்கு வாய்ப்பு யார் யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நிரந்தரம் இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்று வேலை இந்த வேலை இல்லாமல் அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு சில பேர் முயற்சி எடுப்பாங்க சில பேருக்கு மன உளைச்சல் மன சங்கடங்கள் அதிகமாக இருக்கும் சில பேருக்கு போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும் சித்திர நட்சத்திரம் துளாராசியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிரந்தரம் பெறும் முயற்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் எடுத்தோம்னு சொன்னால் பெரிய மனிதர் ஆசிபர் தம்பதியர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனிதர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறது குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷங்கள் குடும்பத்தில் சிறு சிறு சந்தோஷங்கள் எல்லாமே நன்னா அமோகமாக இருக்கும் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு எடுத்துனோன்னே தொழில் சம்பந்தப்பட்டது சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும் தொழிலில் ஓரளவுக்கு வியாபாரம் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு பங்கு வர்த்தகத்திலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஷேர் மார்க்கெட்டிலலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம் நான் சில விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கவனமாக இருக்கணும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் நீண்ட நாள் வேண்டுதல் ஏதாவது இருந்ததுன்னா ஆவணி மாதத்தில் நிறையவே பாருங்கள் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராசிக்கு அப்படி எடுத்துணுன்னு சொன்னால் பெண்கள் அப்படின்னு எடுத்துணுன்னா பெண்களுக்கு சற்று சாதகமாக இருக்கக்கூடிய வாரம் மாதமாக அமையும் பெண்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சாதகமாக அமையும் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சு சக்ஸஸ் பண்ணுவாங்க அந்த அளவுக்கு பெண்களுக்கெல்லாம் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு யோகமாக இருக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கணும் அந்த மாதிரி இருக்கணும் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் இப்படியே இருக்கக்கூடிய சில விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளாராசி பொறுத்தளவுக்கு கிவ் அண்ட் டே பாலிசி விட்டு கொடுத்து போகிறது உங்களுடைய பாசிட்டிவ் உங்களுடைய நெகட்டிவ் வந்து நீங்கள் ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்ட் பர்சனாக இருக்கிறது சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது நேர்மையாக இருக்கிறது சில பேருக்கு பிடிக்க பிடிக்க மாட்டேங்குது சில பேருக்கு இன்ன வரைக்குமே வந்து திருமணமும் சரி மறுமணமும் சரி தள்ளி போயிட்டே இருக்குது சில பேருக்கு திருமணம் முடிஞ்சு விவாகரத்தாகி மறுமணம் நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்குது காரணமே புரியாமல் தள்ளி போயின்றே இருக்குது அப்படிலாம் இருக்குது உடல் நிலத்து உடல்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு பாதிப்பு பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு டிவர்ஸ் ஆகுமா எனக்கு அடுத்ததே ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்குமா அப்படின்னு சொன்னால் அந்த அதுக்குண்டான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது அதாவது வந்து பிரச்சனை தீர்வதற்கான தீர்வு காணக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு இந்த கண் இந்த ஆவணி மாதத்தில் டிவோர்ஸ் பிரச்சனை சொத்து பிரச்சனைகள் சில பிரச்சனைகள்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு வந்துடும் கோலப்பட கடன் சம்மந்தப்பட்டது அதிகமாக இருக்கும் கடன் அடையாது கடன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு நல்ல பேர் நல்ல பேர் இருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும் காதல் சம்பந்தப்பட்டது அதே போல் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அவரெலாம் அப்படியே போயிட்டுருக்கும் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் காரணமாக மழை காரணமாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நஷ்டங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் சில ஆவணி பாசத்தில் சில பேருக்கு வரத்துக்கு இருக்கு வழக்கறிஞர்கள் காவல்துறை நண்பர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு ஏதாவது ஒரு நல்ல முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் பதிவு துறையில் இருக்கக்கூடியவர்கள் கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் அடுத்ததாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது நான் அரசாங்க வேலை வாய்ப்பு தேடின்னு இருக்கேன் டிஎன்பிசி எக்ஸாம் எழுதுறேன் நான் வேலைக்காக காத்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது மூலமாக ஒரு நல்ல செய்திகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எந்த நாட்டில் வேணாலுமே இருங்க வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நிறைய பணப்பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது பணப்பிரச்சனைகள் ஏமாற்றங்கள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி குடும்ப விரிசல் இதுமெல்லாம் இப்போ இந்த ஊரில் இருந்தால் ஒரு விதத்தில் சமாளிக்கிறதுங்கிறது வேறு வெளிநாட்டில் இருந்து சில விஷயங்கள் சமாளிக்கிறது அப்படிங்கிறது வேறு ஸோ கொஞ்சம் பார்த்து சில விஷயங்கள் பண்ணணும் சில சூழ்ச்சி சில வஞ்சகங்கள் சில கெட்ட விஷயங்கள் இது எல்லாமே இந்த துளராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் வரும் ஸோ நீங்கள் கவனமாக இருங்க அதிர்ஷ்ட எண்கள் ஆறு சுக்கர பகவான் வழிபாடு நிறையா பண்ணுங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்கள் எவ்வளோ பால் அபிஷேகம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ளே நல்லது சுக்கர சுக்கர பகவானுக்கு நெய் வழக்கை ஏற்றுவீங்க வெள்ளிக்கிழமையை அதிர்ஷ்ட நாளாக எடுத்துக்கோங்க வெள்ளிக்கிழமை சில பேர் சூழ்ச்சி பண்ணுவாங்க சில பேர் வந்து கெடுதல் நினைப்பாங்க துளாராசி பொறுத்தளவுக்கு வேலையில் பிரச்சனை பண்ணி வேலையை விட்டவங்கள அனுப்பினவங்களாம் முயற்சி பண்ணுவாங்க கவனமாக இருந்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சாதிக்கலாம் ஏன்னா துளாராசி பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் சிறப்பாக இருக்குது விசாக நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் பிரச்சனைகளோடு இருக்குது குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளோடு இருக்குது மூன்றாவது நபரோட தலையீடு இல்லாமல் குடும்பத்தில் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது சரிங்களா நான் சொப்பேன் வாழ்க்கை